Rahu Ketu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு Makaram. மகர ராசி நண்பர்களே, உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு ராகு மாறியிருக்கிறார். கோச்சாரப்படி இது சிறப்பானதாகாது. மனதில் துன்பங்களுக்கும் துயரங்களும் அதிகரிக்கும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் என்பதாலும் ராகு தன் பகைவனான சூரியன் வீட்டில் உலவுவதாலும் கண்டம் ஏற்படும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை அதிகம் தேவை. எதிலும் அதிக வேகம் கூடாது. நிதானம் மிகவும் தேவை. குறுக்கு வழிகளில் ஈடுபடலாகாது. ஜ ஜனனேந்திரிய கோளாறுகள் ஏற்படும். மர்ம உறுப்பில் புண், சிரங்கு ஆகியவை உண்டாகும். உஸ் உஷ்ணாதிகத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பிற மாதர்களும் எச்சரிக்கை தேவை. ராகுவிற்கு பிரித்தி பரிகாரங்களை செய்து கொள்வது அவசியமாகும். துர்க்கை அம்மனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபடவும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வந்திருக்கிறார் கேது. இது சிறப்பானதாகாது. இரண்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் உலவுவது சர்ப்பதோஷமாகும். குடும்ப நலம் பாதிக்கும். பேச்சில் கடுமை அதிகமாகும். சண்டை சச்சரவுகள் கூடும். குடும்பத்தில் உள்ளவர்களால் அனுகூலம் இராது. சிலர் குடும்பத்தை விட்டு வெளியேறி வெளியூர் வெளிநாடு சென்று வாழ வேண்டி வரும். பொருளாதார பிரச்சனைகள் அதிகரிக்கும். விஷத்தாலும் விஷ ஜந்துக்களாலும் ஆபத்து உண்டாகும். கெட்டவர்களின் தொடர்புக்கு இடம் தரலாகாது. நேரான பாதையில் செல்வதன் மூலம் சங்கடங்களை குறைத்துக் கொள்ள முடியும். கேது சனியின் வீட்டில் இருப்பதாலும் சனி உங்களுக்கு ராசிக்கு பதினொன்னில் உலவுவதாலும் உழைப்புக்குரிய பயன் கிடைக்கும். சமுதாய நலப்பணியாளர்கள் புகழ் பெறுவார்கள். சனி பகை வீட்டில் இருப்பதால் எதிரிகள் இருப்பார்கள். பக்குவமாக பேசி சமாளிப்பது அவசியமாகும். புதியவர்களை நம்பி எதிலும் ஈடுபட வேண்டாம்.